நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி தான், ஊரில் இருந்தாலும் சரி தான், அந்த ஒர்க் பண்ணுற இடத்த வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக மீன்ஸ் வந்து ஹானஸ்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா சேலரி இன்க்ரிமெண்ட்டோ இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தியரி தான். அங்கே உள்ள சூப்பர்வைசருங்களுக்கு இல்லை மேனேஜருங்களுக்கு இல்லை பாஸுக்கு எவன் வந்து ஜால்ரா தட்டுறானோ கேரளா ஜால்ரா தட்டுறானோ அவங்களுக்கு தான் வந்து ப்ரொமோஷன் ஆகும், சேலரி இன்க்ரீஸ் ஆகும். அவன் தான் வந்துட்டு அந்த ஜால்ரா தட்டுறவன் தான் பார்த்தா நல்லா வேலை பார்க்கணுன்னே மட்டம் தட்டி வச்சுருப்பான். ஏன்னா அவன் வேலை பார்க்குறதான் இவன் வந்து வேலை பார்க்குற மாதிரி கிரெடிட் பண்ணி வச்சுருவான். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோக்களை வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குற பார்க்க போகிறோம். அதே வேலையில் வந்து பார்த்திங்கன்னா இது யார் மனசும் புண்படுத்துவதற்காக கிடையாது. நல்லா வேலை பார்க்குறேன் எனக்கு ப்ரொமோஷன் ஆக மாட்டேங்குது, நல்லா வேலை செய்கிறேன் எனக்கு வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்காக ரொம்ப மன உளைச்சல் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஆறுதலுக்காக தான் அந்த ஒரு வீடியோவை தவிர, ஸோ இதெல்லாம் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் ஆகிறதுக்கும் இல்லை ப்ரொமோஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு வேலை நம்ம வெளிநாட்டில் வேலை பார்க்குறோம், ஏன்டா நம்ம தன்மானத்தை இழக்கணும், இங்கே ஏன்னா இவனை பார்க்கவா போகிறோம் வைக்க போகிறோம், இருக்கிறனால கொஞ்சம் காசு சேமிச்சுட்டு வர வருமானத்தை சிக்கனமாக வச்சுட்டு ஊரில் போய் நம்ம அவுட்புட் காட்டி நல்லா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். இங்கே எவன் என்ன சொல்கிறானோ அவனுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும், வாழ்ந்து காட்டுங்க, அவ்வளோதான். அதை விட்டுட்டு இங்கே உள்ளவன்கிட்ட ஃபைட் பண்ணிவிட்டு அவன் ஜால்ரா தட்டுறான், அவன் இதை பண்ணுறான் அதை பண்ணுறான், அதனால் முன்னேறிட்டான் வச்சிட்டாங்கிறது நோ யூஸ். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு ஏ வந்து ப்ரொமோஷன் ஆகிறவன் இவன்லாம் பார்த்தா டேலண்டே இருக்காது. அவன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நல்லா வேலை பார்க்குறவன் வந்து பார்த்திங்கன்னா முதலாளி வரும்போது இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருப்பான். அந்த டைம் உட்காரப்போம், முதலாளி கண்ணுக்கு அவன் உட்காந்துக்கிறான்னு தெரியும், அவன் வேலை பார்க்குறான்னு தெரியும். அதான் நடிக்கிறவன் வந்து பார்த்தோன்னா முதலாளி வர டைமு, சூப்பர்வைசர் வர டைமு, அந்த கம்பெனியில் என்னென்ன ஆக்டிவிட்டி இருக்கோ அதெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி வச்சிருவான். அதுக்கு தகுந்த மாதிரி அவன் நடந்துக்குவான். முதலாளி வரும்போது தான் அவன் வேலையை பார்த்துட்டு போனால் அந்த டைம் வந்து அப்படியே வேலை கிழிச்சு மட்டையை உடச்ச மாதிரி வேலை பார்த்துட்டு வச்சிட்ருப்பான். ஆனால் முதலாளி இல்லாத டைம் வந்து பார்த்தோன்னா எங்கே எங்கே என்ன பண்ணணும், நடக்கணும், போகணும், வரணும் அப்படி பண்ணிகிட்ருப்பான். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்வைசர்கிட்ட வந்து முடிஞ்ச அளவுக்கு அவன் எப்படி எப்படி பேசணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நயந்துக்கிட்டு வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறது, ஒரு ஒய்ஃபு கூட அவன்கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவான். ஆனால் இவன் வந்துட்டு அவனுக்கு அந்தளவுக்கு ஜால்ரா தட்டி நெருக்கமாக இருந்துகிட்ருப்பாங்க. அந்தளவுக்கு க்ளோஸாக என்ன ஏது இவன் இப்படி அவன் அப்படி அவன் அப்படி இந்த கம்பெனியில் ஒரு நூறு பேர் வேலை பார்க்குறான்னா அவன் அவனை பற்றி டேட்டா ஃபுல்லாக அவனுக்கு கொடுத்துருப்பான். அது மட்டும் தான் அவன் வேலை. ஸோ அவன் வந்து நமக்கு வந்து இது மாதிரிலாம் இன்ஃபர்மேஷன் கிடைக்குது அப்படின்னு வச்சு நினச்சிட்டு அவனை வந்து கொஞ்சம் சொகுசாக வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அதேமாதிரி ப்ரொமோஷன் பண்ணும்போது ப்ரொமோஷன் பண்ணுறதும் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சேலரிக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதும் சேலரிஸ் இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு என்ன வெளிநாட்டை பொறுத்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து லாங் டைம் ஒர்க் போகிற போகிறது கிடையாது. இங்கே வந்து ஷார்ட் டைம் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இருக்கிற வரையும் கரெக்டாக ஒர்க் பண்ணி காசு சிக்கனம் பண்ணிட்டு ஊரில் போயிட்டு அதுக்கான அவுட்புட்டு காட்டுங்க. இங்கே ஜால்ரா தட்டிகிட்டு இருக்கிறவன் அந்த அவனுக்கு ஈஸியாக கிடைக்கிறதா அந்த காசோட வேல்யூ அவனுக்கு தெரியாது. அவன் ஊதாரித்தனமாக தான் செலவு பண்ணிக்கிட்டு வச்சிட்ருப்பான். அதனால் வந்துட்டு அவனுக்கு அந்த காசு கிடச்சி நோ யூஸ் தான். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்னா கம்மி சம்பளம் வந்தாலும் அதை கரெக்டாக சேமித்து முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டை பொறுத்தளவுக்கு லாங் டைம் ஒர்க் பண்ணாங்க, லேபராக ஒர்க் பண்ணுறாங்க. டீசெண்டாக நல்லா உடம்புல தெம்பு இருக்கும்போது ஊரில் போய் இங்கே உழைக்கிற உழைப்பு உங்களுக்காக கொஞ்சம் உழைங்க, நீங்கள் சீக்கிரம் முன்னேறிடுவீங்க. அதை விட்டுட்டு நான் இவன் அதை பண்ணிட்டான் அவன் அதை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இங்கே டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நடக்கிறது நடக்கட்டும், நடப்பது எல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கான பிரைட்னஸ் லைஃப் வந்து ஊரில் கண்டிப்பாக இருக்கும்.
நிறைய பேர் வந்து இங்கே என்ன, நீங்கள் இங்கே நிறையா பேர் ஜால்ரா தட்டிட்டு ஒருத்தனை அழிச்சிட்டு இந்த உலகத்தில் வந்து யாரும் வந்து அங்கே நூறு வருஷம் வாழ போகிறது கிடையாது. இருக்கிறது ஷார்ட் பீரியடு தான். அதுக்கு நேர்மையாக உங்கள் மனசாட்சிக்கு நேர்மையாக வாழ்ந்தாவே போதும். ஒருத்தன்ட்ட அடிபணிஞ்சு இல்லை வந்துட்டு இப்படி தான் அப்படி தான் ஒருத்தனோட வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டு, ஏன்னா ஒருத்தன்ட்ட நீ சூப்பர்வைசர்கிட்ட போய் நெருங்கி பேசிக்கிட்டேன்னா இன்னொருத்தனை பற்றி ஒரு காசிப்ஸை பேசி ஆகணும். அப்படி வந்து நீங்கள் ஒரு ரூமரேஷன் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனோட வேலையே இழக்கிற மாதிரி கூட இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டாலும் நேர்மையாக இருந்துட்டு யாரோட வேலைக்கும் நாங்கள் வந்து உழ வைக்கலை, ஏன் நல்லாயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வேலை இல்லை அப்படின்னா இங்கே ஜால்ரா தட்டுறவங்க வந்து கண்டிப்பாக ஊருக்கு போய் தான் ஆகணும். ஆனால் திறமையாக வேலை பார்க்குறவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியில் வேலை இல்லைன்னா அடுத்த கம்பெனி வேலைக்கு போவான். ஏன்னா அவன் திறமையை வச்சு வேலை பார்க்குறான். ஸோ புரியுதுங்களா? அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த சிங்ஜாய் பண்ணுறவன் வந்து ஒரே கம்பெனியில் தான் குப்பை கொட்டு கிடக்கணும். அப்படி அவன் சிங்ஜாய் பண்ணிவிட்டு அந்த இதை அனுசரித்து போயிட்டு வந்துட்டுருக்கான்னா நீ அடுத்த கம்பெனி வேலைக்கு போனால் கண்டிப்பாக ப்ரொமோஷன் ஆகிட்டு பெரிய லெவலுக்கு வந்துடும் அதை விட. ஸோ இங்கே வந்து திறமை தான். வெளிநாட்டை பொறுத்தளவுக்கு திறமைக்கு தான் வேலை. ஒரு சில கம்பெனியில் வந்து திறமையான ஆட்களை வந்து மதிக்க மாட்டாங்க. இல்லை திறமையான ஆளை வேணால் எனக்கு பணிஞ்சு போக மாட்டேன்னு வைக்க மாட்டான். அவன் வேலை பார்க்குறானா அவன் சம்பளத்தை ஏற்றுவான், அவனுக்கு ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு எவனும் கொடுக்க மாட்டாங்க. அவன் நம்மக்கிட்ட ப படிஞ்சு வரல, அவனை ஏன் முன்னேற விடணும்னு சொல்லிட்டு சீட்டு குலுக்கி போட்ட மாதிரி இந்த எவன் எவன் நேர்மையாக இருக்கிறானோ அவனெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மட்டமான நேரமாக வச்சுருப்பாங்க. எங்கே கஷ்டமான வேலைக்கு அங்கே போட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் யோசிக்காதீங்க. Don't worry, be happy அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற சம்பளத்தை வச்சு ஊரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை ஊரில் பெரிய ஆளாக ஆகுங்க. வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாவர வரையும் வாழ் வந்தால் ஒயிட் யூனிஃபார்ம்லாம் போட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன தான் ப்ரொமோஷன் கொடுத்தாலும் வச்சாலும் வந்து ஒரு சில கம்பெனிகள் வந்து பேருக்கு தான் ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க. எல்லாம் லேபர் வேலை பார்க்குறப்ப தான் பார்க்கணும். நல்லா அனுபவம் இல்லை விடுங்க, என்னோட ஒரு கொஞ்சம் தான் காசு இன்க்ரிமெண்ட்டு, அதுக்கு என்னதுக்கு நான் இப்படியே இருந்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கம்மியான சம்பளத்தில் வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த காசோட வேல்யூ தெரியும், சேமித்து ஊரில் போய் பெரிய ஆளாக மாறிடுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். ஸோ ஆனால் அதிக சம்பளம் வரவன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தான் சம்பளம் வருது, அதுவும் கஷ்டப்படாமல் வரும்போது கண்டமான செலவு பண்ணிட்டு வச்சுக்கிட்டு என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது நோ யூஸ் தான். ஸோ அதனால் வந்துட்டு வேலை இடத்துல கரெக்டாக வேலை பாருங்கள். அதே வீட்டுக்கு போகும்போது வீட்டுக்கு போயிட்டிங்கன்னா, ஹாஸ்டல் போயிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கான ப்ராசஸ்ஸு, வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி இருக்காங்க வைக்கிறாங்க, அடுத்து என்ன பண்ண போகிறோம் எது பண்ண போகிறோம், உங்களோட டிஸ்கஸ்ஸு, உங்கள் மைண்ட் திங்கிங் ஃபுல்லாக அப்படி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் முன்னேற முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே வெளிநாட்டில் நீங்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும். வெளிநாட்டில் எவ்வளோ நாள் கஷ்டப்படுவீங்க? உங்கள் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் தானே. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தெம்பு வரலன்னா அவனே ஊருக்கு போடான்னு கழுத்தை பிடிச்சி அனுப்பிடுவாங்க. முதலாளியோட பாலிசியே வந்து பார்த்திங்கன்னா முதலாளிகளோட பாலிசியே ஓடுற குதிரை மாதிரி தான் ரேஸ் கட்டுவாங்க.
நல்லா வேலை பார்க்குறவன் தான் வச்சுட்டு இருப்பான். அவன் என்ன தான் தங்க தங்கமாக இருந்தாலும் அவனுக்கு கொஞ்சம் வேலை பார்க்கல வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. இதுதான் நிதர்சன உண்மை. அதனால் வந்துட்டு நம்ம வெளிநாட்டில் இவ்வளோ நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க, இவ்வளோ நாள் இருக்கலாம் போகலான்னு யோசிக்காத. நல்லா சம்பாதிக்கிறோம், நல்லா மைண்ட் உள்ள வந்து குறுகிய காலத்தில் ஊரில் போய் ஒரு மளிகை கடை போட்டே பொழைச்சிக்குவான். இதாண்டா லைஃப் அப்படின்னு. யாரும் இங்கே வந்து ஆயிரம் வருஷங்கள் வாழ போகிறது கிடையாது, நூறு வருஷங்கள் வாழ போகிறது. லைஃப் ஷார்ட் பீரியடு. கொஞ்சம் தேவைக்காக பணம் சம்பாதிச்சிட்டோமா யார்கிட்ட கையேந்த அளவுக்கு ஊரில் போய்ட்டு அந்த வருமானத்தை வச்சு இன்கமிங் உருவாக்கிட்டு அங்கே வாழ பாருங்கள். வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா லேபராக ஒர்க் பண்ணுறது நரக வாழ்க்கை தான். என்ன தான் ப்ரொமோஷன் கொடுத்தாலும் சரி தான், சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணாலும் சரி தான். ஏன்னா குடும்பத்தை விட்டுட்டு இங்கே வேலை பார்க்குறோம் லோன்லியாக. நம்ம ஊரில் கா காசு சம்பாதிச்சா குடும்பத்தோடு ஒற்றுமையாக அங்கே வந்து குழந்தைய பார்த்தோமா, மனைவியை பார்த்தோமா, அப்பாவை பார்த்தோமா, ஆட்டை மாட்டை பார்த்தோமா, காட்டை பார்த்தோமா, வீட்டை பார்த்தோமா, இல்லை வே டவுனில் போய் ஃப்ரெண்ட்ஸுங்களை பார்த்தோமா, சந்தைக்கு போனோமா வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு லைஃப்பை ஜம்முன்னு வாழ்ந்துடலாம். ஊரில் வந்து நமக்கு வந்து ஓன் பைக் எல்லாமே இருக்கும். இங்கே வேலை பார்க்குறவங்களாம் பைக்கு எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து இதை பார்த்தோன்னா இங்கே பைசைக்கிளில் கூட போக மாட்டாங்க, அதுக்கான டைமும் இருக்காது. ஸோ ஊரில் இருந்தால் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு நம்ம பப்ளிக் பஸ்ஸில் போயிட்டு வந்துக்கிட்டு எவ்வளோ நீட்டாக இருக்கலாம். இங்கே லாரியில் தான் அள்ளி போட்டு குப்பையாட்டம் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கணும். என்றைக்கோ ஒரு நாள் லீவு கிடைக்கிது வைக்கிதுன்னா இதில் வேறு பார்த்தீங்கன்னா இப்போ ஊர்லேருந்து வராங்கன்னா ஃபேமிலி வருதுன்னா என்னங்க நம்ம நம்ம ஊர்க்காரங்களாம் இங்கே பார்க்க முடியல, எல்லாம் வேறு கண்ட்ரிக்காரங்க தான் சுற்றிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து உழைக்கணும் போகணும், அவனோட ஃபோக்கஸ் வந்து நல்லா வேலை பார்த்தோம் வச்சோமா ஏமாற்றக்கூடாதுன்னு சொல்லி கஷ்டப்படுவான், வந்து கம்முன்னு படுத்து கிடப்பான். அந்த பக்கத்து நாட்டுக்காரங்களாம் வருவாங்க, நல்லா சுற்றுவாங்க. ஊர் அங்கே மேனேஜர் பாஸ் வந்தாங்கன்னா அதுக்கு தானே நடிச்சிட்டு அவன் அங்கே வேலை செய்கிற இடத்துல வேலையை பார்க்க மாட்டான், ரிலாக்ஸாக இருப்பான். இங்கே வந்து அவனுக்கு உடம்பு வந்து இப்போ அவங்க டயர்டாகாது, இங்கே சுற்றிட்டு இருப்பாங்க. பார்த்தோன்னா மோஸ்ட்லி பார்த்தோன்னா அதர் கண்ட்ரி பீப்புள் தான் வந்து நிறையா சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்க வேலை செய்யலை அப்படின்னு சொல்ல கிடையாது, நேக்காக இருக்காங்க, எப்படி வேலை பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் நேக்கை கற்றுக்கிட்டு வேலை பாருங்கள். கண்டமாக உழைச்சி நிறைய பேர் கை கால் என்ன சொல்கிறது, கை கால் வலி அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு தைலத்தை போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. முடிஞ்சாலும் நேக்காக வேலை பாருங்கள், அவ்வளோதான். உங்களை நம்பி உங்கள் குடும்பம் இருக்குது. அன்சேஃப் வேலை பார்க்காதீங்க. கவர்மெண்ட் என்ன ரூல்ஸு அந்த சேஃப்டி ஃபாலோ சொல்கிறாங்க, ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நீங்கள் அன்ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு வேலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா நீங்கள் கை கால் உடச்சிட்டிங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். முதலாளி முடிஞ்ச அளவுக்கு எம்சி கிளியர் பண்ணுவான், அவன் மெடிக்கல் செக்கப் பார்ப்பான், முடிஞ்ச உன்னால் முடியாதுன்னு போயிடுவான். ஆனால் வந்து உடஞ்ச பொருளை ஒட்ட வச்சாலும் அது உடஞ்சது உடஞ்சது தான். எலும்புகள் உடஞ்சது அப்படின்னா நீங்கள் பழையபடி நடக்கலாம், ஓடலாம், ஓடியாலாம்னு யோசிக்காதீங்க. கவனமாக வேலை பாருங்கள். உங்களுக்காக குடும்பம் இருக்குது. வெளிநாட்டு வேலைங்கிறது டெம்பரவரி தான், பர்மனெண்ட் கிடையாது. இங்கே நடக்கிற விஷயத்தை மண்டையில் போட்டு டென்ஷன் அடிச்சிட்டு இருக்காதீங்க, தேவையில்லாமல் ப்ரெஷரை உருவாக்கிக்காதீங்க. நடப்பது நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்போ உங்களுக்கான வழிகள் வந்து இங்கே இல்லைனாலும் ஏதோ ஒரு இடத்துக்கு திறந்துடும், அங்கே போய் நல்லா வாழ்வீங்க.
இங்கே வந்து இவன் குறுக்க வந்து செவுரு கட்டுறான் வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. விஜய் சேதுபதி சொல்லுவார், அவன் குறுக்க செவுரு கட்டுறான் தாண்டி ஓடுறது பாரு அப்படின்னு. இங்கே வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து உங்களுக்கு டெம்பரவரி தான். அவன் ஊரில் இங்கே எவன் அவன் தடுத்தானோ அவன் ஊரில் வந்தானோ அவனுக்கு முன்னாடி நீ வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்து காலர் நிமித்தி விட்டு நட, ஒரு வீல் சேரில் உட்காந்து பிஸ்னஸ் பண்ணு. அன்றைக்கி வந்து நம்ம இவனுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டோம்னு சொல்லி யோசிச்சு அவனை தலை குனிஞ்சு போய்கிட்டே இருப்பான். இன்னார் செய்தார் ஒருத்தல் அவர் நானும் நன்மையும் செய்தவர்னு சொல்லிட்டு நன்மையை செய்துக்கிட்டு போயிட்டே இருங்க. யாருக்கும் பழி வாங்குற எண்ணம் நமக்கு தேவையே கிடையாது. எவன் என்ன செய்கிறானோ அதுக்கான கர்ம வினைகள் வந்து அவனுக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக கடவுள் இயற்கை வந்து கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் நாம் நல்லபடியாக போயிட்டு வந்துட்டோம்னா அப்படியே பாருங்கள், பயணங்கள் தொடரும். கண்டிப்பாக எல்லாமே வாழ்க்கையில் வெற்றி பெறும். வாழ்க வளமுடன்.